ரீசெண்டாக உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு சார் எனக்கு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்தேன். என்னை பார்க்க வரேன்னு சொல்லி வந்தாங்க. ஃபஸ்ட் நான் போயிட்டேன், என் மச்சான் கூட போயிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு. வந்தோன்னே சரி என்ன தான் கேர் எடுத்து பார்ப்பாங்க, என் கையிலெல்லாம் வென்ஃப்ளான் போட்டிருக்கு. வந்து செல்ஃபியில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க சார்.
நாங்கள் ஆக்சுவலாக சும்மா உடம்பு காமிக்கலான்னு தான் போனோம். இவர் போனதுக்கப்புறம் ஒரு அட்மிஷன் போட சொல்லிட்டாங்க. அட்மிஷன் போன போனதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் வீடியோஸே போடலை. எல்லாரும் கமெண்ட்ஸில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பர்சனலாகவும் நிறைய பேர் வந்து சேட் பண்ணுவாங்க, ஏன் சிஸ்டர் என்னாச்சு வீடியோஸே போடல என்னாச்சு. அதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ வந்து கொஞ்சம் முகம் சோகமாக இருந்தது. லாஸ்ட்டாக அந்த வீடியோவில் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் சிஸ்டர் உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லையா, சோகமாக இருக்கீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்காக சும்மா ஸ்டோரியில் தான் சார் போட்டேன் நான். அவ்வளோ பேர் சார், நிஜமாக சொல்கிறேன், எங்கள் ஃபேமிலியிலேருந்து ரிலேட்டிவ்ஸ் ஒருத்தவங்க கூட எங்களை வந்து என்னாச்சு அதை பார்க்குறாங்க, ஸ்டோரி பார்ப்பாங்க, ரீல்ஸில் பார்க்குறாங்க, ஒருத்தவங்க கூட கேட்கல சார் ஏன்பா என்னாச்சு, இவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுற மாதிரி தான் அந்த ரீல்ஸ் போட்டிருந்தேன், யாருமே கேட்கல. ஆனால் என் முகமே தெரியாது, யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எங்கெங்கேயோ தூத்துக்குடி திருநெல்வேலியிலேருந்துலாம் எங்கள் கம்ம மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்னாச்சு பிரதருக்கு, என்னாச்சு பிரதர். அதெல்லாம் நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
இல்லை, நீங்கள் சொல்ல வந்தது உடம்பு சரியில்லைங்கிறக்கா யார் யாரோ எங்கேருந்தோ கேட்குறாங்க, ஆனால் என் சொந்தக்காரங்க யாருமே கேட்கலன்னு.
நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறவங்களாம் யார் சார்? வாட்ஸ்அப்பில் சித்தப்பா பெரிய கொஞ்சம் தேர்ட் பர்சன் அவங்களாம் யாருமே கேட்கல. ஆனால் எல்லாருமே பார்த்தாங்க, எங்களோட வீடியோவை பார்க்குறாங்க, இவர் அட்மிட் பண்ணியிருக்கிறத பார்க்குறாங்க, யாருமே கேட்கல.
ஓகே, இதை போல வேற யார் வேற என்ன வீடியோ பண்ணிருக்கீங்க?
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஐ மீன் இவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா என்னை ஒரு ப்ராங்க் பண்ணாங்க. கை ஃபுல்லாக கட்டை பண்ணிக்கிட்டு இந்தமாரி எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நானும் ரொம்ப பயந்து போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு நினச்சின்னு பார்த்தா அப்புறம் ப்ராங்க்கு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஆனால் அது பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நிஜமாலே இவங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு.
ஓ,
ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஃபோன் பண்ணி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு இந்த மாதிரி அஞ்சு தையல் சொன்னால் நான் நம்பவே இல்லை. சரி இவங்க ப்ராங்க் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வீடியோ எடுத்த மாதிரி நான் என்னோடய ஃபோனை செட் பண்ணிவிட்டு இவங்களை இந்த மாதிரி ப்ராங்க் பண்ணுறாங்க, அவங்க எக்ஸ்பிரஸ்லாம் எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு இவங்க வ இவங்க ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு வராங்க, இவங்களும் நொண்டி வராங்க. என் கூட என்னோடய ஃப்ரெண்டும் இருந்தா. அவள் சொல்கிறா இந்த மாதிரி நடிப்பெல்லாம் எவ்வளோ பார்த்தாச்சு பார்த்தாச்சு, அவளும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டா. ஒரு சீரியஸ்னஸாகவே இல்லை. இவங்களும் என்ன பண்ணுறாங்க, டேப்லெட்டு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் ஸ்லிப்பு எல்லாமே காட்டினாங்க. நான் நம்பவே இல்லை. என்னோடய ஃப்ரெண்டும் நம்பாத, அது பொய் தான், ஏன்னா இதுக்கு முன்னாடி உன்னை ப்ராங்க் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படி சொன்னாங்க. நான் நம்பவும் இல்லை. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த தையல் போட்டு எடுத்த அந்த இதுவை வந்து பிச்சு காட்டினதுக்கப்புறம் அந்த தையலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆனால் அது வீடியோ எடுத்தீங்க அதை.
ஆக்சுவலி இவங்க ப்ராங்க் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து.